இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானு ஒரு மஷ்ரூம் பாக்கெட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக காளானுக்கு உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ காளான் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானு இதில் பட்டை, சோம்பு, ஸ்டார் பூ எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. 2 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சரி சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இது இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன் துருவுனது, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், கசகசு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குருமா தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கும் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. வெரைட்டி ரைஸ்க்கும் மேட்ச் ஆகும் காளான் குருமா. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு சாச்சு முடிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது.
உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மஷ்ரூமையும் நம்ம வதக்கினா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குருமாவை பார்த்துக்கலாம். மஷ்ரூம் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான காளான் குருமா. இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரைட்டி ரைஸு, தோசை, சப்பாத்தி, இட்லி, பரோட்டா, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த குருமா மேட்ச் ஆகுங்க. இதில் இப்போ மல்லியெல்லாம் தூவிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.